பயிலரங்கம். இந்த பயிலரங்கம் பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த மாணவிகள் எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அவங்க கல்லூரி முதல்வர், தமிழ்துறை தலைவர் இவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பாராட்டணும். ஏன்னா இந்த வாய்ப்பு வந்து படிக்கிற காலத்திலே கிடைச்சதுனாக்கா அவங்களுடைய சிந்தனையே பெரிய அளவுல மாறும். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய முக்கியமான செயல்பாடு. நேற்று கவிதை படிக்கும்போது கூட பார்த்த சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் அவ்வளவு அற்புதமா அந்த உச்சரிப்பு எல்லாமே. சென்னையில காலேஜ் படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட் இல்ல, பேராசிரியர்களே மேடைக்கு முன்னாடி மைக்ல பேச சொன்னாக்கா அப்படியே திக்கி திணறிவாங்க. நேற்று பார்க்கும்போது ரொம்ப அற்புதமா இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அது மாதிரி பயிற்சி எவ்வளவு நான் இது இது இங்க பெருமைக்காக நான் பேசல, உண்மைதான் சொல்றேன். நான் கல்லூரியில இருபத்தி ஒரு ஆண்டுகளா பணிபுரிகிறேன். ஆஹ் ரொம்ப பதினைந்து ஆண்டுகள் பதினேழு ஆண்டுகள் இருக்கிற பேராசிரியர்கள் கூட மைக்கு முன்னாடி போனாக்கா அப்படியே வந்து உளறி கொட்டுவாங்க. அப்படி இருக்கிற அந்த சின்ன பொண்ணெல்லாம் ஒரு பாடிச்சு, அந்த உச்சரிப்பு இதெல்லாம் ரொம்ப அற்புதமா இருந்தது. அதான் பயிற்சியினுடைய பயிலரங்களுடைய மிகப்பெரிய வெற்றியா இதை நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியா இந்த பயிலரங்கள் முன்னெடுக்கணும். அதுக்காக இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். கலை இலக்கிய நிறுவனத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய தோழர் மருத்துவர் அறம் உள்ளிட்ட பொருளாளர் ஐயா அவங்க ரமணி மற்ற பொறுப்புல ஐயா மதிப்புக்குரிய எழுத்தாளர் இங்க வந்திருக்காங்க. சிறம்பல பேரைய விருதுக்கு வந்திருந்தாங்க, அப்போ பார்த்திருக்கிறோம். ஒரு கவிதை நேத்தெல்லாம் சொன்ன அந்த புகழ்பெற்ற கவிதை தான் என்னுடைய தம்பி நான் சொல்லி அவங்க ரொம்ப சோர்வா மனசோர்வா இருக்கும்போதும் அவனுக்கு அவங்க உற்சாகப்படுத்துவதற்காக ஐயாவோட இந்த கவிதை தான் சொன்னேன். அவன் என்ன பண்ணனா அதை போயிட்டு பிரிண்ட் கலர் ஜெராக்ஸ்ல போயிட்டு பெருசா அந்த கவிதையை பிரிண்ட் அவுட் போட்டு அவன் கடையில பிரேம் போட்டு வச்சிருக்கிறான். அந்த கவிதையை அது எவ்வளவு வீசாக போயிருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒன்று கா இப்போது ஒன்று தாமதமாகி இப்போது தொடங்கினாலும் எவ்வளவு தூரம் எவ்வளவோ பயணம் பண்ணலாம் அந்த கவிதை வரி அவ்வளவு போயிருக்குங்கிறது அது சொல்றேன். என்னன்னா நம்ம எந்த இடத்துல இந்த கவிதையெல்லாம் யாருக்கிட்ட கொண்டுட்டு போகிறோமோ அது சரியான முறையா. பெரும்பாலும் இந்த நவீன இலக்கியவாதிகள் செய்யற ஒரு குறையினாக்கா இலக்கியவாதிகளுக்குள்ளே பேசிப்பாங்க, அதை தாண்டி வந்து போக மாட்டாங்க. இது அப்படி இல்லாம மாணவர்கள் மாணவர்கள்ட்ட மற்ற ஆடியன்ஸ் கிட்ட போகிறது மிகப்பெரிய ஒரு என்னுடைய மிகப்பெரிய வெற்றியா நான் வந்து நினைக்கிறேன். கொஞ்சம் முதல்ல நான் ஒரு கொஞ்சம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த என்னுடைய அமர்வு கவிதை விதிமுறையில நாலாவது அமர்வு வரதுனால ரொம்ப இவ்வளவு தூரம் சென்னையில தான் வந்திருக்கிறோம். இந்த வெளியே போயிட்டு அரியல எல்லாம் கொஞ்சம் பொறுமையா முடிச்சுட்டு அதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு தாமதமா தான் வந்த வந்தாங்க. டிஃபன் எல்லாம் பூரி மட்டும் இருக்கிறது சாப்பிட்டு இன்னும் ரொம்ப பொறுமையா ரிலாக்ஸா கடை கடைசி அமர்வு தானே நம்ம பொறுமையா கடைசியா போய் கேட்கலாம்ன்றதுதான் இவர் வெளிப்படையில ஏதோ மாத்திருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு வந்து ஒண்ணு என்னோட வந்து சொன்னாரு. என்னன்னா ரொம்ப இன்னும் இதுவும் நல்லதுதான். ஏன்னா இவர் பேசுறதுக்கு முன்னாடி நான் தொடக்க பேசுறதுனாக்கா இவ்வளவு விஷயத்தை நான் கேட்டு உள்வாங்கிட்டு இருக்க முடியாது. இதை பேசும்போது எனக்கு இன்னும் இப்ப நல்லா ரொம்ப நல்லா இருக்குது.
என்னென்ன விஷயங்கள் இந்த விளிம்பு நிலையில பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப விரிவா அழகா பேராசிரியர்கள் வந்து குறிப்பிட்டாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. இந்த தமிழ் இப்ப இந்திய அளவுல ரணஜித் குகா அவருடைய அந்த விளிம்பு நிலை ஆய்வுகள் நிறைய தொகுப்பா வந்து கொண்டு வந்திருக்காங்க. சபால்டன் ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய தொகுப்பா வந்திருக்கு. அதை அடி வச்சு இப்ப இங்க ஆமாக்ஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நிறைப்படிகை சார்பா கும்பகோணத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ பயிலரங்கு பண்ணாங்க. அங்கே அப்போ தொண்ணூத்தி ஆறுல அப்ப இந்த எண்பதுகள்ல இந்த விளிம்பு நிலை பற்றியான விழிப்புணர்வு மார்க்சிய அமைப்புகள் மற்ற அமைப்பு தலித் அமைப்புகள் இவெல்லாம் பேசக்கூடிய ஒரு காலகட்டத்துல ரெண்டு நாள் கருத்தரங்கு நடத்தினாங்க. அங்கே பேசப்பட்ட கட்டுரைகளை விளிம்பு நிலை ஆய்வு தனியா நூலாவே வெளியிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? பத்தி கிடைக்காது. நானும் வந்து சில நேரத்துல முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வெற்றி விட்டுடுவேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா அதுதான். இந்த மாடுகள் எல்லாம் பார்க்கும் பொழுதுதான் இந்த கல்வி நிறுவனமும் அதுல சாமானிய பத்தி அந்த முதல்வர் தமிழ் தலைவர் மூலம் மிகப்பெரிய முயற்சி எடுத்தாலும் கூட நிறுவனத்தார் அந்த ஒப்புதல் கொடுக்கணும். அந்த விஷயத்துல இது வந்து மிகப்பெரிய நான் அவருக்கு வணக்கத்தை தான் தெரிவிச்சுக்கிறேன். ஏ காத்தா தர்மராஜா பெண்கள் கல்லூரியுடைய தாளாளர் திருமிகு ஏ காத்தா கிருஷ்ணமராஜு அவர்கள் அவர்கள் வந்து நான் ரொம்ப வணக்கத்தோடு வரவேற்கிறோம். என்னென்ன இங்க இருக்கிற மாணவர்கள் இவ்வளவு நல்ல செய்திகள் போகும்போது சீக்கிரமா ஒரு அறிவுத்துறைக்கு இவங்க போவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா நான் எல்லாம் கிராம செய்யறதுல படிச்சுட்டு சென்னையில வரும்பொழுதுதான் எம்ஏ படிக்கும் பொழுதுதான் ஐயால பேசும்போது இந்த தலித்தியம் பெண்ணியம் எல்லாம் வருது இல்லையா, இது எல்லாம் நான் சென்னைக்கு வந்து மாநில கல்லூரியில படிக்கும் பொழுதுதான் என்னுடைய பேராசிரியர்கள் எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அங்க பிஏ படிக்கும் போது அதெல்லாம் ஒண்ணுமே தெரியும். பிஏ படிக்கும் போது யார் வந்து சொன்னாங்கன்னாக்கா வைரமுத்து மு மேத்தா. வைரம் மு மேத்தா கவிதை படிச்சுட்டு தான் மாநில கல்லூரிக்கு வரணும்னு நினைச்சேன். ஆனா மாநில கல்லூரிக்கு வந்ததுக்கு அப்புறம் டோட்டலா மாறிடுச்சு எல்லாமே. அங்க மாநில கல்லூரி தான் எனக்கு இந்த இன்குலாப் ஐயாவுடைய கவிதையிலோட ஒரு பேராசிரியர் மறைமலை லக்குவனருடைய தமிழறிஞர் அவருடைய மகன் மறைமலை அவரு இன்குலாபுடைய கவிதைகளை கொடுத்து இதை எம்பிள் பண்ணு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு முன்னாடி சிவகாமி ஐஏஎஸ் அப்பதான் அவங்க அந்த முதல் நாவல் பழைய நிகழ்வுகள் எழுதியிருக்கிறாங்க. இன்னொரு பேராசிரியர் செல்வ கணபதி சொல்லிட்டு அவரு என்ன பண்றாங்கன்னா ஒரு ஐஏஎஸ் இருக்கிறாங்க, அவங்க நாவல் போட்டிருக்கிறாங்க, ஆஹ் பழைய நிகழ்வுகள் அதை வாங்கி படிக்கன்னு சொன்னாங்க. அதை படிச்சுட்டு அவங்களுக்கும் சந்திச்சேன். அதுக்கு முன்னாடி இந்த நமக்கு கிடைக்க தேடி கிடைக்கிற ரோட்ல பஸ் ஸ்டாண்ட்ல நம்மளுக்கு அந்த வெகுஜன நாவல்கள் கிடைக்கும் இல்லையா, நம்ம பட்டுக்கோட்டை பிரபாகர், ஆஹ் ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார், இது மாதிரி நாவலெல்லாம் படிச்சுட்டே இருக்கிறேன்.
அந்த நாவல் தான் நான் முதல்ல படிக்கிறேன், சிவகாமி நாவல். அப்படியே டோட்டலா ஆனா என்னடா அது எதை எதையோ நாவல்ல படிச்சு கூட எது இப்படி இருக்குதுன்னு பார்த்தா அதுலதான் பாத்தீங்கன்னா இப்ப சொன்ன இந்த விளிம்பு நிலை இல்லையா, அது நாவல்ல முதல்ல இருக்கும். பன்றி மேய்க்கிறவங்களை பற்றியான செய்திகளை நான் அதுலதான் முதல்ல படிச்சேன் அந்த நாவல்ல. அந்த அது அதோட வாழ்வியல் இருக்கு இல்லையா, அது நம்ம நினைச்சுட்டு பார்க்க முடியாது வாழ்வியல். அந்த விஷயங்களை ஒரு ஐஏஎஸ் அவங்க இதெல்லாம் எழுதிக்கிறான்னு சொல்லும்போது அவங்களோட ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்து அந்த நாவலாம் திரும்ப திரும்ப படிக்கும்போது இப்ப இருக்கிற அந்த அரசியல்கள் வட தமிழகத்துல இங்கே இல்ல உங்களுக்கு தெரியாது, வட தமிழகத்துல இருக்கிற சாதி அரசியல் ஆஹ் ரெண்டு ரொம்ப நேர்மையா பண்ணிருப்பாங்க. அதுல தலித்துகளுக்குள்ள இருக்கிற ஆஹ் குட்டி அரசியல்வாதிகள் எப்படி ஆஹ் இந்த தனக்கான அரசியல் பண்ணுவாங்க, சாதி அரசியல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆதிக்க சாதியில இருக்கிறவங்க அப்படின்னு ஆளுநர் திரட்டி இன்னொரு சமூகத்துக்கு எதிராக அரசியல் பண்ணுவாங்க. எல்லாம் ரொம்ப அற்புதமா எழுதி அந்த நாவல் எழுதியிருப்பாங்க. அப்போதான் மக்களுக்கான இலக்கியம், இந்த விளிம்பு இலக்கியங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கான ரெண்டு நான் கல்லூரியில ஏன் சொல்றேன் திரும்ப, கல்லூரி பேராசிரியர்களும் அந்த நிறுவனமும் எந்த அளவுக்கு மாணவர்களுக்கு புதிய செய்திகளை கொடுக்குதோ அதுக்கப்புறம் அவனுடைய பார்வையே மாறும் அப்படின்றதுக்காக தான் அந்த அடிப்படையில இந்த பயிலரங்கம் மிகப்பெரிய ஒரு முக்கியமான பயிலரங்கம். பிற்காலத்துல இந்த பயிலரங்கத்தில் இருக்கிற மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமையா வருவதற்கான வாய்ப்பு வந்து நீங்க அமைச்சு கொடுத்திருக்கிறீங்க. இன்னொரு செய்தி என்ன, எதுக்கு நான் வாய்வு பேசுறேன்னாக்கா இந்த பயிலரங்கம் எவ்வளவு முக்கியமானதுன்றதுக்காக தான். நான் செயற்கலையில படிக்கும் போது முருகாத்தாவுடைய கண்ணீர் பூக்கள், அது என்னுடைய துறை தலைவராக இருந்தார். அது ரொம்ப ரொம்ப உருகி உருகி நடத்தி அது நான் ரொம்ப ஈர்ப்பாய் தான் மாநில கல்லூரியில சேரணும். அந்த முருகாத்தா அங்க இருந்தாரப்போ நல்லவேளை நான் வரும்பொழுது அவரு நந்தன கல்லூரிக்கு போயிட்டாரு. ரொம்ப ஏமாற்றம் ஆயிடுச்சு. இரண்டாம் ஆண்டு படிக்கும் போது மீண்டும் திரும்ப வந்து பார்த்தோம்னா இஸ்லாமிய பெண்ணியம் இப்ப பேசுறாங்க இல்லையா, அதுல முதல்ல ஒரு கவிதை இருக்கும். ஆஹ் நான் என்ன உடை உடுத்தணும், நான் எப்படி வாழுகிறது, நீ யாரு சொல்றதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கவிதை இருக்கும். இஸ்லாமிய பெண்ணியம் சார்ந்த ஒரு கவிதை இருக்கும். ஆஹ் அது மாதிரி அப்புறம் அரசியல் பற்றி அவருடைய ஒரு பாடல் வந்து இப்ப பேசுறாங்க. தலித் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பேசுறாங்க. தலித் இலக்கியம் எல்லாம் தலித் இலக்கியம் பேசப்படுவதற்கு முன்பே ஆஹ் மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா அப்படின்னு ஒரு பாட்டு இருந்தது. உன்னை போல அவனை போல ஆறு சாண ஒசரமுள்ள மனுஷங்கடா அப்படின்னு ஒரு ரொம்ப ஒரு அந்த பாட்டு படிச்சு அவ்வளவு ஒரு உணர்வுபூர்வமா இருக்கும். அந்த பாட்டெல்லாம் அறிமுகமானதுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த கவிதை பற்றியான பார்வை எல்லாம் அப்படியே மாறிடுச்சு. அதே மாதிரி வெறுமனே அரசியல் கவிதை மட்டுமே இல்லை, இப்ப ஐயா போன்ற அவங்களுடைய கவிதை எல்லாம் படிச்சாலும் அழகிய அந்த இலக்கிய நய நயத்தோடு எழுதப்படுகின்ற கவிதை எது, போலியான கவிதை எது அப்படிங்கிறது மாநில சூழல்ல படிச்சதுக்கு அப்புறம் தான் அங்கிருந்து பேராசிரியர்கள் மு சுதந்திரமுத்து ஒரு அற்புதமான விமர்சகர், அவரு ரொம்ப தீவிரமா படிக்கக்கூடிய தமிழ் பேராசிரியர். அவரும் ஒருத்தர். அவரு நிறைய நூல்கள் எல்லாம் கொடுப்பாரு, இவங்க படிங்க அவங்க படிங்க எல்லாம் சொல்லுவாரு. நிறைய அவங்களெல்லாம் அப்படி கொடுக்கும் பொழுதுதான் ஆஹ் நவீன இலக்கியத்தை நோக்கி வந்தது, அரசியல் புரிதல் நோக்கி வந்தது. இந்த அதுக்கு முன்னாடி ரொம்ப தீவிரமா அவனுடைய கவிதைகளை வெறித்தனமா பண்ணிட்டு இருக்கிறது. என்குலாக்குடி அந்த கூக்குரல் படிச்ச உடனே மேத்தா எல்லாம் ரொம்ப பின்னுக்கு போயிட்டு இன்குலாப் தான் முதல்ல வந்தாரு. அவருடைய தலைமையில திருமணம் பண்ணேன்னு சொல்லிட்டு அவருடைய தலைமையில தான் நான் திருமணம் எல்லாம் பண்ணேன். எதுக்குனாக்கா ஒரு நல்ல விஷயத்தை மாணவர்களுக்கு தக்க சமயத்துல கொடுத்தோம்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை முறையே அந்த வாழ்க்கை பற்றியான பார்வையே மாறுது. அதனால இந்த பயிலரங்கம் வந்து ரொம்ப மிகப்பெரிய வெற்றியான ஒரு பயிலரங்கம் அவங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரிதான் அந்த பேசும்போது கூட ஐயா வந்து எல்லாமே சொன்னாங்க. பெருவழி பெண் ஒரு கவிதை தொகுப்பு சொன்னாங்க இல்லையா, அது சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த விஜயலட்சுமியுடைய அந்த முதல் புத்தகத்தை ஆஹ் எஸ்போ எழுத்தாளர் இருந்தாரு, அவர்கிட்ட நான் தான் அடிச்சுட்டு போயிட்டு அந்த புக்கு கரெக்ஷன் பார்த்தெல்லாம் அவரை போட வச்சோம். என்ன ஒரு சமயம் நான் மறந்து போயிட்டேன். அவங்க புத்தகம் பேசுறதுல முதல் புத்தகம் ஒரு தொடர் வந்தது. எல்லாருமே முதல் புத்தகத்தை அனுபவத்தை எழுதியிருந்தாங்க. அந்த புக்கு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி வந்தது. அந்த தொடரை எழுதும்போது அவங்க அதுல எழுதியிருந்தாங்க. ஒரு நாலஞ்சு முறை என்னுடைய பெயர் அதுல குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா ரொம்ப கல்லூரி காட்டாங்குளத்துல வீடு மணலி, மூணு மாவட்டத்தை கடந்த தினமும் பயணம் பண்ணுவேன். அந்த புத்தகத்தை கரெக்ஷன் பார்க்கணும். ஏன்னா நான் கொஞ்சம் குமுத பத்திரிகையில வேலை பார்த்ததுனால தீராநதியில எல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் பிள்ளைங்க கொஞ்சம் ஓரளவுக்கு சரியா பார்ப்பேன்ற ஒரு நம்பிக்கையில என்கிட்ட கொடுத்தாங்க. பயணத்துல நேரமே கிடையாது. அவங்க பார்க்ல மாறி வேற மாறி போவாங்க. அதனால அந்த பார்க் ஸ்டேஷன்ல அவங்க வந்துட்டு அங்கேயே உட்காந்து பார்க் ஸ்டேஷன்லயே கரெக்ஷன் பார்த்து கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறேன். நான் மறந்துட்டேன். அவங்க இந்த புத்தக விஷயத்துல இது ஞாபகம் வச்சிருந்து எழுதிருந்தாங்க. அப்போ அந்த இதுவெல்லாம் வரும்போது கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ ஒரு தொடர்ச்சியா கொஞ்சம் இப்படி வேலை பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து. அது மாதிரி இந்த கரண் கார்த்தின் எழுத்தாளர், இப்போ புகழ்பெற்ற எழுத்தாளர் இருக்கிறாரு. ஒரு நாவல் எழுதிட்டு ஒன்பது வருஷமா பதிப்பகமா ஏறி ஏறி இறங்கி போட முடியாம இருந்தாரு. என்னுடைய முரண்கலை பதிப்பகத்துல முதல் புத்தகமா அந்த நாவல் வெளியிட்டோம். இப்போ அவரு எல்லா பதிப்பகத்திலையும் உயிர்மை, அவர் புத்தகம், பாரத புத்தகாலயம், விடிய வேடியம்மனுடைய அந்த டிஸ்கவரி எல்லா புத்தகத்திலையும் வந்து ஒரு அஞ்சாறு நாவல் இருந்தால் ஒரு ஒரு படத்தை வெற்றிமாறன் ஒரு நாவலை அவர் எழுத போறாரு. இப்ப முதல் அந்த நாவலை என்னுடைய இது வந்து அந்த நாவல் அப்புறம் இன்னொரு ஒரு தடகம் ஒரு வெப்சைட்ல பொறுப்பாசிரியர் இருந்தேன். சென்னை பற்றியான விளிம்பு நிலை மக்களை பற்றி அந்த நாவல்ல நிறைய எழுதிப்பாரு. கருப்பர் நகர நாவல் பேரே. சென்னையில வட சென்னைக்கு கருப்பர் நகர் ஒரு பேர் இருக்கு. அங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்களுடைய வாழ்வியல அது இருக்கும். இதுல என்ன மகிழ்ச்சினாக்கா, எனக்கு என்ன தலைப்புனாலும் அவங்க என்ன கேட்க ஒண்ணும் இல்லை. விளிம்பு நிலை பார்த்தாலே எனக்கு நம்ம பயணப்பட்டு இருக்கிற தலைப்பு சரியா போட்டிருக்கிறாங்க அப்படின்னு வந்து ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. அதுதான். ஆஹ் அதை.